அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாம் இன்னைக்கு பதிவில் மார்க்க கல்வியோட சிறப்பை பற்றி பார்க்கலாம். ஒரு மனிதனுக்கு உணவு, உடை, இடம் இதெல்லாம் எவ்வளவு தேவையோ அதுபோல் மார்க்க கல்வியும் தேவையானதாக இருக்குது. மார்க்க கல்வி அப்படிங்கிறது மனிதனுக்கு சிறந்த ஒழுக்கத்தையும் இன்னும் சிறந்த வாழ்க்கை முறையும் கற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, மார்க்க கல்வியை தேடுறது ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் ஃபர்லாக இருக்குது, அதாவது கடமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உலக கல்வி அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு அவசியமானதாக இருக்குது. ஆனால் அது இந்த உலகத்தோட முடியக்கூடியதாகவும் இருக்குது. மார்க்க கல்வி அப்படிங்கிறது இம்மையிலையும் மறுமையிலையும் இன்ஷா அல்லாஹ் நமக்கு வெற்றியையும் சிறப்பையும் தரக்கூடியதாக இருக்குது. அப்படிப்பட்ட மார்க்க கல்வியை தேடி யார் அந்த பாதையில் போகிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தோட பாதையையும் லேசாக்கி தரக்கூடியவனாக இருக்கான் இன்ஷா அல்லாஹ். இன்னும் மலக்குமார்கள் அவங்களுக்காக தன்னோ தங்களோட ரெக்கைகளை தாழ்த்தக்கூடியவங்களாக இருக்காங்க. சுபஹானல்லாஹ். இன்னும் மக்கள் இறை இல்லத்தில் ஒன்று கூடி அல்லாஹ்வோட வேதத்தை ஓதுறப்பவும் இன்னும் ஒருவருக்கொருவர் அதை படிக்கிறப்பவும் அவங்க மேலே அமைதி இறங்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் இறையருள் அவங்கள சூழ்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் தன்னோட இருக்கவங்கள்ட்ட அவங்கள பற்றி பெருமையுடன் நினைவு கூறக்கூடியவனாக இருக்கான். சுபஹானல்லாஹ். இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க, முஸ்லீம் நூலில் பதியப்பட்டிருக்கு. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, யார் மார்க்க கல்வியை கற்றுக்க வெளியில் போகிறாங்களோ அவங்க வீடு திரும்புகிற வரைக்கும் அல்லாஹ்வோட பாதையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. சுபஹானல்லாஹ். இன்னும் திர்மிதியில் பதியப்பட்டிருக்கு, நிச்சயமாக அல்லாஹுவும் மலக்குமார்களும் வானம் பூமியில் உள்ளவங்களும் இன்னும் புத்துல இருக்க எறும்பும் கடலில் உள்ள மீனும் கல்வி கற்றுக்கிறவங்களுக்கு துவா செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க. சுபஹானல்லாஹ். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, கல்விங்கிறது நிலையான செல்வமாக இருக்குது, அதுக்கு அழிவுங்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, யார் கல்வியை தானும் கற்றுக்கிட்டு பிறருக்கும் கற்றுக் கொடுக்குறாங்களோ அது மிகச்சிறந்த தர்மமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யார் வந்து குர்ஆனை ஓதி அதை கற்றுக்கிட்டு அதன்படி அமல் செய்கிறாங்களோ அவங்களோட பெற்றோர்களுக்கு மறுமை நாளில் சூரிய ஒளியை விட பிரகாசமான கிரீடமும் இன்னும் ஆடைகள்லேயே சிறந்த ஆடைகளும் அவங்களுக்கு அணிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். ஆனால் பெற்றோர்களாகிய நாம் இப்போ என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிப்போம். அதாவது தொழுகக்கூடிய நேரத்தில் தான் நம்ம டிவி சீரியல் பார்க்கக்கூடியவங்களாக இருக்கோம். இன்னும் நம்மளோட பிள்ளைங்களை ஆட விட்டு பாட விட்டு அதை பெருமையாக சோஷியல் மீடியாவில் போட்டு அழகு பார்க்குறோம். நவுது பில்லாஹி மின்ஹா. பெருமை அடிக்கிறது அப்படிங்கிறது ஷைத்தானோட செயலாக இருக்குது.
இன்ஷா அல்லாஹ் பெற்றவங்களான நாம் நம்ம பிள்ளைங்களுக்கு மார்க்க கல்வியை கொடுக்குறப்ப அதன் மூலியமாக அவங்க நேர்வழி பெறக்கூடியவங்களாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட சந்ததிகளுக்கும் அது நேர்வழியை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஒரு மனிதன் மரணித்த பிறகு அவனோட எல்லா செயலும் துண்டிக்கப்படும், மூணு விஷயத்தை தவிர. அதில் ஒன்று அவனோட சாலிகான பிள்ளை அவனுக்காக கேட்கக்கூடிய துவாவாக இருக்குது. அப்படி நமக்கு துவா செய்யக்கூடிய சாலிகான பிள்ளையை நம்ம வளர்க்கணும் அப்படின்னா அதுக்கு மார்க்க கல்வியை நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கறது அவசியமானதாக இருக்குது. குரானில் அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாடியே இறக்குன அற்புதமான விஷயங்களை தான் இப்போ அறிஞர்கள் அறிவியல் மூலமாக கண்டுபிடிக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. ஆனால் அல்லாஹ் நமக்கு அதை ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே பொக்கிஷமாக கொடுத்துட்டான். சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட பொக்கிஷமான குரானை யார் கற்றுக்கிட்டு பிறருக்கும் கற்றுக் கொடுக்குறாங்களோ அவங்க தான் மனிதர்களில் சிறந்தவங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையை எந்த முறையில் வாழணும் அப்படின்னு நமக்கு எடுத்துக்காட்டாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த சுன்னத்துகளையும் நம்ம கற்றுக்க இந்த மார்க்க கல்வி நமக்கு அவசியமானதாக இருக்குது. இப்படி மார்க்க கல்வி மனிதர்களுக்கு நன்மை தீமைகளை பிரித்து அறிஞ்சு அதன் மூலியமாக சிறந்த ஒழுக்கத்தையும் இன்னும் சிறந்த வாழ்க்கை முறையையும் கற்றுக் கொடுத்து இன்னும் சொர்க்கத்தையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது இன்ஷா அல்லாஹ். எனவே நாமளும் மார்க்க கல்வியின் மூலமாக குரானோட விஷயத்தையும் இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்துகளையும் அறிஞ்சு நம்ம பிள்ளைங்களுக்கும் அதை கற்றுக் கொடுத்து அதன் மூலியமாக நேர்வழி பெறக்கூடியவங்களாகவும் இன்னும் அதை பிறருக்கும் கற்றுக் கொடுத்து அதன் மூலியமாக சொர்க்கத்தை செல்லக்கூடிய அடியார்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.